கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளுடன் கூடிய நவராத்திரி விழா கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பிரஸ் என்க்ளேவ் பகுதியில் Association of Alliance Club International மாவட்டம் 250 சார்பாக அலையன்ஸ் கிளப் ஆஃப் சேரன் சங்க தலைவரும் மாவட்ட அமைச்சரவை ஆலோசகருமான பிரபாகரன் அவரது இல்லத்தில் நவராத்திரி விழா கோலாகலமாக துவங்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆளுநர் அலை குணசேகரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். 16வது ஆண்டாக துவக்கப்படும் இந்த கொலு பொம்மைகள் கண்காட்சியினை அலை சரஸ்வதி தலைமை தாங்க அலை மகாலட்சுமி, கீதா, சுபத்ரா, தனம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுபத்ரா கூறியதாவது: கடந்த 15 ஆண்டுகளாக இந்த பகுதியில் கொலு பொம்மை கண்காட்சியுடன் நவராத்திரி விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு 16வது ஆண்டை முன்னிட்டு சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளை இங்கு காட்சிப்படுத்தி உள்ளதாக கூறினார். மேலும் இக்கண்காட்சியில் மகாபாரத கதைகள், இதிகாச நிகழ்வுகள், தெய்வ வழிபாடுகளின் நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு பொம்மைகளாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். இந்த ஆண்டு கூடுதலாக சென்னை மெரினா கடற்கரையை பொம்மைகளுடன் காட்சிப்படுத்தி உள்ளதாகவும், இதில் கடற்கரையில் நாம் காணும் பேல்பூரி கடை, மீன் கடை, கடலை வண்டி, பஞ்சு மிட்டாய் விற்பவர், கடற்கரையில் விளையாடும் குழந்தைகள் என அனைத்தையும் வடிவமைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராஜன் மற்றும் விஜயகுமார், அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் குமார், வட்டார தலைவர் ஜோதிகுமார், யுவராஜ், மண்டல தலைவர் மாணிக்கம், யோகி மற்றும் கீதா ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுபத்ராங்க. ஸோ இந்த கொலுன்றது நாங்கள் சின்ன வயசுல பார்த்துருக்கோம். ஏன்னா எங்களோட பேசிஸ் மைசூர், கர்நாடகாவில் கொலு பொம்மைன்னு தான் வைப்பாங்க. சின்ன வயசுன்னா எங்கள் அண்ணாவும் அக்காவும் வைப்பாங்க. அவங்க அந்த மரத்தில் படி கட்டி செங்கல் பண்ணி வைப்பாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளை, அப்போதுன்னா எனக்கு ரொம்ப ஆசை வைக்கணும்ன்ட்டு. ஸோ பரம்பரையாக இப்படி எப்படின்னா இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வீட்லையும் இந்த கொலு இருக்குது, எங்கள் வீட்லையும் இருக்குது. அதனால வைக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது வைக்க முதல்ல இந்த இதில் மட்டும் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அங்கே தான் வச்சுருந்தோம். ஏன்னா அண்ணி இருந்தாங்க அங்கே இடம் வைக்கலன்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்தப்போ இந்த 3 படி ஃபர்ஸ்ட் வாங்கினேன். அதுக்கப்புறம் 5 படி வாங்குது. அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 9 படி, ரொம்ப நாள் இந்த 9 படி வைக்கணும். இந்த 9 படி தான் ரொம்ப முக்கியம். 9 டேஸ், 9 நவராத்திரி 9 நாள். அந்த 9 நாளைக்கு தகுந்த மாதிரி வைப்போம். ஃபர்ஸ்ட்ல எப்போவுமே லக்ஷ்மி சரஸ்வதி கலசம் வைப்போம், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இந்த படியில் வைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இதெல்லாம் இது வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா இது இப்போ இப்படிதான் வைக்கணும்ட்டு இருக்கு, இந்த சிஸ்டமேட்டிக்காக இப்படிதான் வைக்கணும்ட்டு இருக்கு. ஸோ அந்த தசாவதாரம், இந்த துர்கை அம்மன், அப்புறம் கிருஷ்ணர். ஏன்னா மாயைக்கு அப்புறம் தான் கிருஷ்ணர் வராரு. ஸோ அதனால அப்படி வைப்போம். அப்புறம் குரு, எல்லா குருங்களும் வச்சோம். இந்த வருஷம் ராஜன் கவர்னர் திருவள்ளுவர் கொடுத்தாரு, அது வச்சோம். அதுக்கப்புறம் இந்த செட்டியார் செட்டியாரம்மா. இப்போ இந்த செட்டியார் செட்டியம்மா பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை இருக்கிற பொருள், அரிசி பருப்பு ரெகுலராக பண்ணுற பொருள் தான் இருக்கு. அந்த துளசி மடம் கலசம் இப்படி வச்சுட்டோம். அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் Art and architecture, art மாதிரி. அந்த ராஜா அவரு அங்க மேல பாத்தீங்கன்னா சமபந்தி, that is Ramar வனவாசம் போகும்போது அந்த வாலி சுக்ரீவன் அவங்க ரெண்டு பேரும் அவங்கள கூப்பிட்டு சமபந்தி வைக்கிறாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது ராமர் சீதா அது வந்தது. இது மதுரை மீனாட்சி. இது எப்படி ஆச்சுன்னா, கல்யாணம் நடக்கிறது இல்லைல்ல மீனாட்சி அம்மனுக்கு. அப்போ கோச்சுன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல குகையில போயிடுவாங்க. அப்புறம் சிவன் சொல்ல, ஐயோ இப்படி போயிட்டா என்னன்னு வெடிச்சிட்டு வருவாங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் அவங்க இருப்பாங்க. இது ராஜா. இது எப்படின்னா, this is very important. ஏன்னா வெரி வெரி லாஜிக். ஒரு மனுஷனை ரூல் பண்ணணும், if you have to ruler, what you need to do. இந்த ஆல் this ladies ஒரு ரிடில் சொல்லுவாங்க, ஒரு ரிடில் சொல்லிட்டு பசில் சொல்லுவாங்க. அதுக்கு he has to answer. அது ஒரு ஒருத்தருக்கும் அந்த மந்திரிங்களும் அவங்களும் சொன்னதுக்கு அப்புறம் தான் he is eligible to go to the throne. அப்போ என்ன, ஒரு லீடரா இருக்கிறவங்களுக்கு, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறவங்களுக்கு, ஒரு ராஜாக்கு எல்லா விஷயமும் தெரியணும், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ண தெரியணும்ன்றது ரொம்ப ரொம்ப, he should be very intelligentன்றது தான் என்னோட. அப்புறம் இதெல்லாம் டான்சஸ். இது ஐ தோக்குரின்ட்டு இருக்குங்க, அங்கே நான் வாங்கினது. இது எங்களோட ஃப்ரெண்ட் கொடுத்துட்டு போனார், கிஃப்டாக கொடுக்குறத விட இது தஞ்சாவூர் வாங்கணும், இது நம்ம காதில் வாங்கணும். ஸோ இது இந்த பக்கம் வருஷம் வருஷம் ஒரு ஒரு தீமில் பண்ணுவோம். லாஸ்ட்டு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ கோவில் பண்ணோம். அப்போதான் cold country village, hot country village பண்ணோம், ட்ராபிக்கல் வில்லேஜ் பண்ணோம். அதில் இந்த வருஷம் I wanted to do the beach. அது ரொம்ப எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ நான் கூகுள் பண்ணப்போ மரீனா பீச்ன்ட்டு வந்ததுங்க. அது பிக்சர் எடுத்து I was looking, அந்த கல்கட்டா ஃபோன் பண்ணி யார் யார் இந்த பிரிண்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து நான் கூகுள் பண்ணி எடுத்தேன். அப்போ எடுக்கும் போது ஐ செட் என்ன பண்ணுறது பார்த்துட்டே இருந்தேன். I kept, சரி தெர்மாக்கோல் வச்சு தண்ணி வைக்கலாம். தென் யாரோ சொன்னாங்க இந்த பை கார்னர் இருக்கு இல்லையா, அங்கே ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போய் அந்த ப்ராஜெக்ட் பண்ண வச்சு அந்த டைமில் தான் இன் பிட்வீன் அந்த மற்ற போன மீன் வைக்கிறது, பீச்சில் என்ன இருக்கும், வடை, பஜ்ஜி போண்டா கடை, மீன் வைக்கிறது, அதெல்லாம். ஸோ அதை ஒன்று நான் கலெக்ட் பண்ணி அந்த பக்கம் வச்சிருக்கேன். இது ஆஃப்கோர்ஸ் பிடிக்கும். பட் அது இது வைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் இந்த சைடு வைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன் டே ஆச்சு. கோர்ஸ் இதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன், எனக்கு விஜயகுமார் வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணுவார். அதுக்கு இது ஒன் ஃபுல் டே வச்சுட்டாங்க. அது வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் ஏ டே ஆச்சு.